வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருக்கக்கூடிய சுமார் முப்பது எம்எல்ஏக்களை செங்கோட்டையன் அவர்கள் தனக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக களத்தில் இறங்க வைத்துவிட்டார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவிற்கு அடித்தளம் போட்டுவிட்டார் செங்கோட்டையன் அவர்கள் என்று கூட கூறலாம். தனிப்பட்ட முறையில் அமித்ஷா அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை தொலைபேசியில் அழைத்து ஒட்டுமொத்த விவரங்களையும் சேகரித்து விட்டார். இன்னும் பதிமூன்று மாதங்கள் மட்டுமே உள்ளன. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு பதிமூன்று மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக சரியான கூட்டணி வைக்க முடியாமல் திணறி வருகிறது. உட்கட்சி மோதலும் அதிகமாக இருந்து வருகிறது. எடப்பாடியால் தான் அனைத்து பிரச்சனைகளுக்கு காரணம். கோவையில் அத்திக்கடவு திட்டத்தை எடப்பாடி பெயர் மட்டும், எடப்பாடியின் உருவப்படங்கள் மட்டும் பொறிக்கப்பட்டு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்று மூன்றரை கோடி செலவில் அடித்தளம் வைத்தது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள்தான் என்பதை ஏன் எடப்பாடி மறந்துவிட்டார்? இங்கு இருந்துதான் மிகப்பெரிய ஒரு பூகம்பமே வெடித்தது என்றே கூறலாம். மேலும் இந்த பிரச்சனையால் பல்வேறு கிடப்பில் கிடந்த பிரச்சனைகளை பற்றியும் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருப்பதுதான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியே மாற்றக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. யாரை கேட்டு எடப்பாடி டெல்லிக்கு சென்று அமித்ஷாவுடன் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து விலகுகிறது என்பதை ஏன் அறிவித்தார்? அப்பொழுது ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் நாங்கள் காட்டியிருந்தால் அன்றைக்கே எடப்பாடி அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டிருப்பார். நாங்கள் அன்றைக்கு அனுமதியாக இருந்ததற்கு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் தாங்கள் செய்த தவறையும் சுட்டிக்காட்டி பேசியுள்ளார். இப்பொழுது கைவசம் இருக்கக்கூடிய முப்பது எம்எல்ஏக்களை வைத்து அதிமுகவில் உட்கட்சி மோதலுக்கு தற்பொழுது பெரும் படைகளை தனது பின்னால் வரவழைத்து பொதுச் செயலாளர் பதவிற்கு மீண்டும் போட்டி போடுவதற்கு தயாராகிவிட்டார். நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடியை அதிமுகவில் இருந்து விலக்கிவிட்டால் நிச்சயம் அதிமுகவின் உட்கட்சி மோதல் முடிவுக்கு வந்துவிடும். காரணம், ஓபிஎஸ் அவர்களுடனும் சசிகலா அவர்களுடனும் ஏற்கனவே நட்புறவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் நிச்சயமாக இவர்களை ஒட்டுமொத்தமாக அதிமுகவில் மீண்டும் இணைத்து விடுவார். பாஜகவின் கூட்டணியும் வைத்து விடுவார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சியையும் கைப்பற்றிவிடும். அதற்கு பிறகு முதல்வராக யார் வரலாம் என்பதை அப்புறம் பார்த்து கொள்வோம். முதலில் கோட்டையை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் முதல் இலக்கு. அதற்கு முன்பாக எடப்பாடியை கட்சியிலிருந்து நீக்குவதற்கும் பொதுச்செயலாளர் பதவியை பறிப்பதற்கும் செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கூறு.